தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் மறைந்த முத்தமிழ் அறிஞருமான மு. கருணாநிதியின் 101வது பிறந்தநாள் விழா கட்சி தொண்டர்கள் சார்பில் அனைத்து மாவட்டங்களிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதேபோல் நாகை மாவட்டம் திருக்குவளையில் உள்ள மறைந்த முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதியின் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருக்குவளை கருணாநிதி இல்லத்தில் நடைபெற்ற கருணாநிதியின் 101வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் உள்ளிட்ட திமுகவினர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து திமுக ஒன்றிய பேரூர் கழக பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் என ஏராளமானோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் திருக்குவளையில் பல்வேறு பகுதிகளில் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள், இளநீர், தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு உள்ளிட்ட பழங்கள் வழங்கி திமுக தொண்டர்கள் அவரது பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
மாலை போட்டுட்டு எல்லாரும் வெளில போகணும். கொஞ்ச நேரம் இருக்கணும், கொஞ்ச நேரம் இருக்கணும். போடு போடு. அந்த சின்ன மாலை எடுத்துருப்பான். போடு. எல்லாரும் வர மாதிரி எடுங்க. வாங்க, போடு. இந்தாங்க, இந்தாங்க, வாங்க. அடையாங்க. அம்மா, மாதிரி எடுங்க.